அனைவருக்கும் வணக்கம். TNPSC யில் தமிழ் தகுதி மதிப்பீட்டு தேர்வு மாதிரி வினா விடை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, மரக்கலத்திற்கு தமிழ் வழங்கும் பெயர்களின் ஒன்று திமில். ஆப்ஷன் டி திமில். மரக்கலத்திற்கு தமிழ் வழங்கும் பெயர்களின் ஒன்று திமில். Option D. கிமு பத்தாம் நூற்றாண்டில் எவை தமிழகத்தில் இருந்து அரசன் சாலமனுக்கு அனுப்பப்பட்ட பொருட்கள்? யானை தந்தம், மயில் தோகை. யானை தந்தமும் மயில் தோகையும். Option B. Next question, ஆங்கிலேயரை எதிர்த்து ஆயுதம் ஏந்திய போராடிய முதல் பெண்மணி? வேலு நாச்சியார். Option C Velu Nachiyar. உலகம் உருண்டையானது என்ற அறிவியல் சிந்தனை கொண்ட திருக்குறள்? சுழன்றும் ஏற்பின்னது உலகம். சுழன்றும் ஏற்பின்னது உலகம். Option A. Next, தமிழ்நாட்டில் முதன் முதலாக நடத்தப்பட்ட தேசிய சமுதாய நாடகம் எது? கதிரின் வெற்றி. ஆப்ஷன் டி கதிரின் வெற்றி. பொருத்துக. ஞான கண்ணாடி சமய நூல். தே வேத இல விளக்கம் வேத விளக்கம் உரைநடை வடிவிலான சமய நூல். தொன்னூல் விளக்கம். குட்டி தொல்காப்பியம். பரமார்த்த குரு கதை அப்படின்னா நகைச்சுவை கதை நூல். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. மூணு ஒன்று நாலு ரெண்டு. மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுபவர் தேவநாய பாவாணர். ஆப்ஷன் பி தேவநாய பாவாணர். மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா தேவநாய பாவாணர். நெக்ஸ்ட், தெ. பொ. மீனாட்சி சுந்தரனார் சிலப்பதிகாரம் பற்றிய எழுதிய கட்டுரை? குடிமக்கள் காப்பியம். ஆப்ஷன் ஏ குடிமக்கள் காப்பியம். நெக்ஸ்ட், பொருத்துக. நட்சத்திர குழந்தைகள் பி எஸ் ராமையா. கணையாழியின் கனவு கணையாழியின் கனவு கல்கி. பிரம்மந்த கானம் பிரம்மந்த கானம் மௌனி மௌனி. கொலு பொம்மை அப்படிங்கிறது நா பிச்சைமூர்த்தி. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. ரெண்டு ஒன்று நாலு மூணு. மேகனா என்னும் பாலசரஸ்வதி பரதநாட்டியத்திற்காக எந்த வயதில் காஞ்சிபுரத்தில் மேடை ஏறினார்? ஏழு வயதில். ஆப்ஷன் பி ஏழு வயதில். நாடகக் கலையை மீட்டெடுப்பதை தனது குறிக்கோள் என்று கூறியவர் நா முத்துசாமி. ஆப்ஷன் பி நா முத்துசாமி. காந்தி மகான் கதை என்னும் இசை நூலின் ஆசிரியர் Kothu Mangalam Subbu. Option C Kothu Mangalam Subbu. Option C தான் கரெக்ட். பாரதிதாசன் குடும்ப விளக்கு என்னும் நூலின் எப்பகுதியில் விருந்தோம்பல் என்னும் தலைப்பில் கவிதை படைத்துள்ளார்? இரண்டாம் பகுதி. ஆப்ஷன் டி இரண்டாம் பகுதி.
தாண்ட தாண்டமிழ் ஆசான் என யார் யாரை பாராட்டினார்? Ilangovadigal Seethala Sathanar. Seethalai Sathanar. Option B Ilangovadigal Seethalai Sathanar. Option B தான் கரெக்ட். இஸ்லாமிக் கம்பர். இஸ்லாமிக் கம்பர் என போற்றப்படுபவர் உமரப்புலவர். இஸ்லாமிக் கம்பர் என போற்றப்படுபவர் உமரப்புலவர். ஆப்ஷன் டி தான் கரெக்ட். எட்டு தொகை நூல்களில் ஓங்கு என்னும் அடமொழி பெற்ற நூல். ஓங்கு என்னும் அடமொழி பெற்ற நூல் வந்து பரிபாடல். ஆப்ஷன் டி பரிபாடல். இரட்டரை மொழிதல் என்பது ஒரு சொல் இரண்டு பொருள் பட அமைந்து வருதல். ஒரு சொல் இரண்டு பொருள் பட அமைந்து வருதல். இரட்டரை மொழிதல் என்பது ஒரு சொல் இரண்டு பொருள் பட அமைந்து வருதல். நெக்ஸ்ட், பேராசிரியர் சுந்தரம் பிள்ளை பெயரில் பல்கலக்கழகம் அமைந்துள்ள மாவட்டம் எது? திருநெல்வேலி. Option B Tirunelveli. மடந்தை பருவத்தின் வயது பதினாலு டு பத்தொம்போது. ஆப்ஷன் சி பதினாலு டு பத்தொம்போது. மடந்தை பருவத்தின் வயது எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினாலு டு பத்தொம்போது. கலம்பக உறுப்புகள் பதினெட்டு. ஆப்ஷன் சி பதினெட்டு. கலம்பக உறுப்புகள் பதினெட்டு. பொருந்தாத இணையை தெரிவு செய்க. பாசவர் நெய்பவர். ஆப்ஷன் ஏ பாசவர் நெய்பவர். ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். கூற்று ஒன்று, கம்பர் பிறந்த தேருழுந்தூர் சோழ நாட்டில் அமைந்துள்ளது. கூற்று ரெண்டு, கம்பர் இரண்டாம் குலோத்துங்கன் காலத்தில் வாழ்ந்த புலவர். கூற்று இரண்டும் சரி. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. கூற்று இரண்டும் சரி. கூல வாணிகம் செய்தவர் சீ சீத்தல சாத்தனார். சீத்தல சாத்தனார். ஆப்ஷன் சீத்தலை சாத்தனார். ஆப்ஷன் டி தான் கரெக்டு. கூல வணிகம் செய்தவர். அகநானூற்றில் பாலைத்திணை பாடல்கள் எவ்வாறு தொகுக்கப்பட்டுள்ளன? ஒன்று மூணு அஞ்சு ஒன்று மூணு அஞ்சு ஏழு ஒம்பது ஒற்றைப்படை எண்களாக. அகநூறு அகநானூற்றில் பாலைத்திணை பாடல்கள் எவ்வாறு தொகுக்கப்பட்டுள்ளன அப்படின்னா ஒன்று மூணு அஞ்சு ஏழு ஒம்பது ஒற்றைப்படை எண்களாக. Option C. Next, அறுவர்க்கு கிளை நங்கை இறைவன் நங்கை இறைவனை ஆடல் கண்டருளிய நங்கை எனப்படுபவள் யார்? ந அறுவரு கிளை நங்கை அப்படிங்கிறது பிடாரி. ஆப்ஷன் டி பிடாரி. கீழ்கண்ட நூல்களுள் எட்டு தொகை நூல் கலித்தொகை. Option C Kalithogai. பழகு தமிழ் சொல்லுரிமை நாலிரண்டில் என்னும் தொடரில் நால் என்பது எந்த நூலை குறிக்கிறது? நாலடியார். நால் என்பது எந்த நூலை குறிக்கிறது? நாலடியார். Option B Naladiyar. பதினொன் கீழ்க்கணக்கு நூல்களுள் நீதியை வலியுறுத்தும் நூல்களின் எண்ணிக்கை பதினொன்று. ஆப்ஷன் ஏ பதினொன்று. அறத்துப்பாலில் உள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கை எத்தனை? முப்பத்தி எட்டு. அறத்துப்பாலில் உள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கை முப்பத்தி எட்டு. Option B. மனிதரெல்லாம் அன்பு நெறி காண்பதற்கும் மனோபாவம் வானைப்போல் விரிவடைந்து. மேற்கண்ட பாலடிகளில் அமைந்துள்ள மோனைச் சொற்களைக் கண்டறிக. மனிதரெல்லாம் மனோபாவம். Option A. வஞ்சகன் முதல் கண்ணீர் முதலைக் கண்ணீர் சாரி வஞ்சகன் முதலைக் கண்ணீர் வடித்தான். இந்த உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருள் யாது? முதலைக் கண்ணீர் அப்படிங்கிறது பொய் அழுகை, பொய்யான நட்பு, தீமையை தரக்கூடிய கண்ணீர். ஆப்ஷன் சி பொய் அழுகை, பொய்யான நட்பு, தீமை தரக்கூடிய கண்ணீர். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. கீழ்காண்ட உவமைக்கும் பொருத்தமான விடையை தேர்ந்தெடுக்க. உடலும் உயிரும் போல் அப்படின்னா ஒற்றுமை. ஆப்ஷன் டி ஒற்றுமை. பிறவினை வாக்கியத்தை கண்டறிக. நிலவன் சிறந்த பள்ளியில் படிப்பித்தார். நிலவன் சிறந்த பள்ளியில் படிப்பித்தார். ஆப்ஷன் டி தான் பிறவினை வாக்கியம். விடைக்கேற்ற வினா எது? கரகாட்டத்தை கும்பாட்டம் என்றும் கூட்டு குடைக்கூத்து என்றும் கூறுபவர். கரகாட்டத்தின் வேறு பெயர்கள் யாவை? Option B. விடைக்கேற்ற வினாவை எது? கரகாட்டத்து கும்பாட்டம் என்றும் குடைக்கூத்து என்றும் கூறுபவர். கரகாட்டத்தின் வேறு பெயர்கள் யாவை? ஆப்ஷன் பி தான் கரெக்டு. ஐம்பெரும் குழு எண் பெயரெயம் சொற்றொடர்கள் உணர்த்தும் இலக்கணம் தொகை சொற்கள். ஆப்ஷன் டி தொகை சொற்கள். கீழ்கண்டவற்றில் வினையெச்சம் அல்லாத ஒன்றை கண்டறிக. மூடு பனி. ஆப்ஷன் பி மூடு பனி. நாற்காலி என்பது எவ்வகை பெயர் என கண்டறிக. பொருட்பெயர். நாற்காலி என்பது எவ்வகை பெயர்? பொருள் பெயர். ஆப்ஷன் ஏ பொருட்பெயர். வா என்னும் வேர்ச்சொல்லின் வினையெழப் பெயரை தேர்ந்தெடுக்க. வா அப்படின்னா வந்தவர். ஆப்ஷன் ஏ வந்தவர். ஓடு என்ற வேர்ச்சொல்லின் தொழில் பெயரை கண்டறிந்து எழுதுக. ஓடு அப்படின்னா ஓடுதல். ஆப்ஷன் பி ஓடுதல். நொந்தன் நொந்தன் சொல்லின் வேர்ச்சொல் யாது? நோ. நொந்தன் அப்படிங்கிறதுக்கு நோ. Option A. சரியான வேர்ச்சொல்லை காண்க. கொண்டிலன் கொண்டிலன் அப்படிங்கிறது கொல். ஆப்ஷன் பி கொல்.
தே ஓரெழுத்து ஒரு மொழிக்கு உரிய பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. கடவுள். தே ஓரெழுத்து ஒரு மொழிக்கு உரிய பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. கடவுள். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, கடவுள். இளமை பெயரை மரபு பிழை நீக்கியது. யானை அப்படின்னா கன்று. ஆப்ஷன் டி கன்று. மரபு பிழையை நீக்கி எழுதுக. இல்லத்தின் அருகே புதிதாக கூரை போட்டனர். இல்லத்தின் அருகே புதிதாக கூரை வேய்ந்தனர். ஆப்ஷன் பி தான் கரெக்ட். மரபு பிழையை கூரை போட்டனர் அப்படிங்கிறத எடுத்துட்டு கூரை வேய்ந்தனர். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. பொருந்தாத சொல்லை கண்டறிக. அடிமலர். ஆப்ஷன் பி அடிமலர். பொருந்தாத மரபு சொல்லை கண்டறிக. பழமூசு. ஆப்ஷன் டி பழமூசு. அழுக்காறுடையான். அழுக்குறையா அழுக்காறுடையான் எதிர்ச்சொல் தருக. பொறாமை அற்றவன். ஆப்ஷன் சி பொறாமை அற்றவன். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. உயர்திணை என் மாணர் மஃசுட்டை அஃறிணை என் மாணர் அவரல பிறவே. இந்நூற்பா இடம்பெற்றுள்ள இலக்கண நூல் தொல்காப்பியம். ஆப்ஷன் சி தொல்காப்பியம். பொருத்துக. திணை குறிஞ்சி அப்படி திணையும் தெய்வமும். குறிஞ்சி முருகன். ஆப்ஷன் சாரி குறிஞ்சிக்கு முருகன். முல்லை திருமால். மருதம் இந்திரன். நெய்தல் அப்படின்னா நெய்தல் வருணன். குறிஞ்சி அப்படிங்கிறது முருகன், முல்லை திருமால், மருதம் இந்திரன், நெய்தல் வருணன். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. நாலு மூணு ரெண்டு ஒன்று. நெக்ஸ்ட் கொஸ்டின், தம் வீரர்களுடன் போர்க்களத்தில் போரிடும்போது சூடும் பூவை பூ எதுவென அறிக. தும்பப்பூ. தும்பைப்பூ. ஆப்ஷன் சி தும்பப்பூ. நெக்ஸ்ட், இந்திய நூலகவியலின் தந்தை என போற்றப்படுபவர் முனைவர் இரா அரங்கநாதன். ஆப்ஷன் சி முனைவர் இரா அரங்கநாதன். இந்தியாவில் வெளியிடப்படும் புத்தகங்கள், நாளிதழ்கள், பறவை இதழ்கள் ஆகியவற்றின் ஒரு பிரதி எங்கு பாதுகாக்கப்படுகிறது அப்படின்னா கன்னிமார் நூலகம். ஆப்ஷன் பி கன்னிமார் நூலகம். தெய்வமணி மாலை திருப்பா திருவருட்பாவில் எத்தனையாவது திருமுறையாக வைக்கப்பட்டுள்ளது? ஐந்து திருமுறை. ஆப்ஷன் பி ஐந்து திருமுறை. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. ஏழைகளின் கற்பக விருட்சம் என்று அழைக்கப்படும் மரம் பனைமரம். ஏழைகளின் கற்பக விருட்சம் பனைமரம். ஆப்ஷன் டி தான் கரெக்டு. உலகளவில் தமிழர்கள் தம் வரு வருவாயை மட்டும் நோக்கமாக கொள்ளாமல் தமிழை வளர்க்கும் செயல்களில் ஈடுபட்டு வருவது எதை காட்டுகிறது? மொழிப்பற்று. மொழிப்பற்று. Option A.
உடல் உறுதியாய் இருப்பதற்கு வாதம், பித்தம், சீதம் இம்மூன்றின் காரணமாகும் சமநிலை. ஆப்ஷன் ஏ சமநிலை. கால்நடைகளுக்கு ஊர் நேர்வண்ணம் வேலி கட்டி பாதுகாத்த இடங்களில் அமைந்த ஊர்கள் எவ்வாறு அழைக்கப்பெற்றன? பட்டி. ஆப்ஷன் பி பட்டி. எல்லா மனிதர்களிலும் ஒரே மாதிரியாக நடத்துவதை சமத்துவமாக என்று கூறியவர் அண்ணல் அம்பேத்கர். ஆப்ஷன் பி அண்ணல் அம்பேத்கர். தமிழ் தாத்தா என அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா உ வே சாமிநாதர். ஆப்ஷன் ஏ உ வே சாமிநாதர். இந்தியாவின் முதன் முதலாக தொழிலர் சங்கத்தை சென்னையில் துவக்கியவர் திருவிக்கா திருவிக்கா கல் திருவி கல்யாண சுந்தரனார். திருவி கல்யாண சுந்தரனார். ஆப்ஷன் பி தான் கரெக்ட். இதழ்களை குவிப்பதால் பிறக்கும் எழுத்துக்கள். இதழ்களை குவிப்பதால் பிறக்கும் எழுத்துக்கள் உ, ஊ, ஓ, ஓ, ஔ. ஆப்ஷன் பி தான் கரெக்ட். தட்சிணா சித்திரம் என்ற நூலுக்கு உரை எழுதியவர். தட்சிணா சித்திரம் என்ற நூலுக்கு உரை எழுதியவர் மகேந்திரவர்மன். Option B Mahendravarman. Tamil நாடக தந்தை என போற்றப்படுபவர் நாடக தந்தை போற்றப்படுவர் பம்மல் பம்மல் சம்பந்தனார். ஆப்ஷன் பி பம்மல் சம்பந்தனார். மரபு கவிதையின் வேர் பார்த்தவர் புதி புது கவிதையில் மலர் பார்த்தவர் என்று பாராட்டப்படும் கவிஞர் Abdul Rahman. Option D Abdul Rahman. பாரதிக்கு பின் கவிதை மரபில் திருப்பம் விளைவித்தவை யாருடைய படைப்புகள்? நா. பிச்சைமூர்த்தி கவிதைகள். ஆப்ஷன் சி நா. பிச்சைமூர்த்தி கவிதைகள். சேரமான் காதலி என்னும் புதினத்திற்காக சாகித்ய அகாடமி விருது பெற்ற திரைப்பட கவிஞர் யார் அப்படின்னா கண்ணதாசன். Option A Kannadasan. Bharathidasan எழுதிய பிரசு பிசிராந்தையார் என்னும் நாடக நூலுக்கு கொடுக்கப்பட்ட விருது சாகித்ய அகாடமி விருது. ஆப்ஷன் ஏ சாகித்ய அகாடமி விருது. கல்லாத மூடரைக் கனவும் ஆகாது கல்லா கல்லாது மூடர் சொல் கேட்க கடன் அன்று என பாடியவர் யார் அப்படின்னா திருமூலர். Option B Thirumoolar. கல் மனத்தையும் கல் மனத்தையும் கரையச் செய்யும் பக்தி பாடல்களின் தொகுப்பு என புகழ்படும் நூல் எது அப்படின்னா ரச்சினி யாத்திரேகம். ஆப்ஷன் பி ரச்சினி யாத்திரேகம். ஆப்ஷன் பி தான் கரெக்ட். களைப்பு நீங்க வேலை செய்பவர் பாடுவது தொழில் பாடல். ஆப்ஷன் பி தொழில் பாடல். களைப்பு நீங்க வேலை செய்பவர் பாடுவது தொழில் பாடல். Option B. எவரை புண்பட துலகிற் புகலிடம் படைத்தார்? பாலடி பாடல் சாரி பாடலடிகள் இடம்பெற்று இடம்பெறும் நூல் மனோன்மணியம். Option B Manonmaniam.
கலம்பகம் டேஸ் வகை சிற்றிலக்கியங்களில் ஒன்று தொண்ணூற்று. கலம்பகம் டேஸ் வகை சிற்றிலக்கியங்களில் ஒன்று தொண்ணூற்று. Option B. திருவிளையாடல் புராணத்தில் உள்ள காண்டங்கள் மூணு. ஆப்ஷன் பி மூணு. சீ சீறாப்புராணத்தில் உள்ள மொத்த விருத்த பாக்கங்களின் எண்ணிக்கை ஐயாயிரத்தி இருபத்தி ஏழு. Option A. சீறாப்புராணத்தில் உள்ள மொத்த விருத்த பாக்கங்களின் எண்ணிக்கை ஐயாயிரத்தி இருபத்தி ஏழு. இஸ்மத் சந்நியாசினி என்னும் பாரசீக சொல்லுக்குரிய பொருள் தூய துறவி. ஆப்ஷன் டி தூய துறவி. பண்ணென பண்ணெனப்படுவது படுவது பாடு அறிந்து ஒழுகுதல், அன்பெனப்படுவது தன் கிளை செறா அமை. இவ்வடிகள் இடம்பெற்றுள்ள நூல் கலித்தொகை. Option B Kalithogai. Malaipadukadam நூலின் பாட்டுத் தலைவன் நன்னன். Option B Nannan. Kamban இசைத்த கவியெல்லாம் நான் என்று பெருமைப்படும் கவிஞர் யார் அப்படின்னா பாரதியார். Option A Bharathiyar. கம்பராமாயணத்தில் துன்புள தெனினும் அன்றோ சுகமுளது என கூறுபவர் யார் அப்படின்னா ராமன். Option B Raman. கீழ்காணும் பதினெண் கீழ்க்கணக்கு நூல்களில் உத்தரவேதம் என அழைக்கப்படும் நூல் உத்தரவேதம் என அழைக்கப்படும் நூல் திருக்குறள். Option C Thirukkural. அறிவற்றுள் எல்லாம் அரிதே பெரியவரை பேணி தமர் கொளல். ஆப்ஷன் பி பெரியாரை. அறிவற்றுள் எல்லாம் அரிதே பெரியாரை பேணி தாமர் கொளல். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. தட்டி போட்ட ரொட்டிக்கு புரட்டி போட ஆள் இல்லாம இப்பழமொழியின் பொருள் நேரு நேரமின்றி உழைப்பது. ஆப்ஷன் சி நேரமின்றி உழைப்பது. தட்டி போட்ட ரொட்டிக்கு புரட்டி போட ஆள் இல்லாமை இம்மொழியின் இப்பழமொழியின் பொருள் அப்படின்னா நேரமின்றி உழைப்பது. ஆப்ஷன் சி தான் கரெக்ட். பழமொழிகள். நோயற்ற வாழ்வு குறையற்ற செல்வம் செல்வம் இப்பழமொழியில் அமைந்த சரியான தொடரை தேர்ந்தெடு. நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வம் என்பதை உணர்ந்தும் நோயற்ற வாழ்வு வாழ்வோம். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. நெக்ஸ்ட், தன்வினை வாக்கியம் எது? செங்குட்டுவன் தங்கம் வாங்கினான். செங்குட்டுவன் தங்கம் வாங்கினான். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, தன்வினை வாக்கியம். தமிழ் பாடத்தை முறையாக படி இத்தொடர் எவ்வகை வாக்கியம் என கண்டறிக. கட்டளை வாக்கியம். ஆப்ஷன் ஏ கட்டளை வாக்கியம். போட்டியில் நான் முதற்பரிசு பெற்றிருப்பதாக ஆசிரியர் கூறினார். எவ்வகை வாக்கியம் கூறு. அயற்கூற்று வாக்கியம். ஆப்ஷன் டி அயற்கூற்று வாக்கியம். விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்தல். தமிழர்களின் தொன்மையான வீர விளையாட்டு ஏறு தழுவுதல். தமிழர்களின் தொன்மையான வீர விளையாட்டு எது? ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு.
நெக்ஸ்ட், சரியான சொற்றொடரினை கண்டறிக. பொதுமக்கள் அந்நிய துணிகளை தீய தீயிட்டு எரித்தனர். பொதுமக்கள் அந்நிய துணிகளை தீயிட்டு எரித்தனர். ஆப்ஷன் டி தான் கரெ கரெக்டு. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் ஆக்குக. உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டும் கழுத்தை இடமாக கொண்டு பிறக்கின்றன. ஆப்ஷன் டி உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டும் கழுத்தை இடமாக கொண்டு பிறக்கின்றன. ஆப்ஷன் டி தான் கரெக்டு. பல்லாண்டு முத்து ஆமன் பல்லாண்டு முத்து ஆமணக்கு கொம்பு அரசன். அகரவரிசைப்படி எடு அகரவரிசைப்படுத்தி எழுதுக. அரசன், ஆமணக்கு, கொம்பு, பல்லாண்டு, முத்து. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. அகரவரிசையில் எழுது. சிந்தனை, சுற்றம், செய்யுள், சேரலாதன், சோம்பல். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. ஏ என்னும் ஓரெழுத்து ஒரு ஒரு மொழி அம்பு. ஏ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழி அம்பு. ஆப்ஷன் சி தான் கரெக்டு, அம்பு. ஒலிப்பு முறையாமை அறிந்து சரியான பொருளை எழுதுக. ஊன் என்றால் உணவு, ஊனன் என்றால் இறைச்சி. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, உணவு, இறைச்சி. உலை என்பதன் பொருள் பிடரி மயிர். ஆப்ஷன் பிடரி மயிர். உலை என்பதன் பொருள் பிடரி மயிர். ஆப்ஷன் பி தான் கரெக்ட். ஹாஸ்பிட்டல் என்ற சொல்லிற்கு நேரான தமிழ் சொல். ஹாஸ்பிட்டல் அப்படின்னா மருத்துவமனை. ஆப்ஷன் பி தான் கரெக்டு, மருத்துவமனை. Option B. Rational என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை தேர்ந்தெடுக்க. ரேஷ்னல் அப்படிங்கிறது பகுத்தறிவு. ஆப்ஷன் ஏ பகுத்தறிவு. இடர் உறை மறையோரும் எரியூர் மெழுகானார் எனவோர் என வரும் பாடலில் இடர் என்பதின் எதிர்ச்சொல். இடர் என்பதின் இன்பம். ஆப்ஷன் பி இன்பம். பிரித்து எழுதுக. பாசிலை அப்படிங்கிறது பசுமை கூட்டல் இலை. பாசிலை அப்படிங்கிறது பசுமை கூட்டல் இலை. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. பைங்கூழ் பிரித்து எழுதுக. பசுமை கூட்டல் கூழ். பயங்கூழ் அப்படிங்கிறது பசுமை கூட்டல் கூழ். ஆப்ஷன் டி தான் கரெக்டு. புது கவிதையின் தந்தை என போற்றப்படுபவர் நா தா பிச்சைமூர்த்தி. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. புது கவிதையின் தந்தை என போற்றப்படுபவர் தா பிச்சைமூர்த்தி. ஆப்ஷன் பி தான் ஏ தான் கரெக்டு. சாரி, ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. Thank you.